பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே பரபரப்பு. டாஸ்மாக் பார் ஊழியரை கத்தியால் குத்திய சகோதரர்களை பிடித்த எஸ்ஐக்கு அருவ வெட்டு. கரூர் மாவட்டம் குளித்தலை சுங்கைகேட் டாஸ்மாக் பார் ஊழியரை சுத்தியால் குத்திய சகோதரர்களை பிடித்த எஸ்ஐக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது. இது தொடர்பாக இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே சிங்கம்பட்டு பகுதியைச் சேர்ந்த நாடிமுத்து மகன் ஸ்ரீதர், இருபத்தைந்து. இவர் இதுக்கு முன் குளித்தலை சுங்கைகேட்டில் உள்ள மதுபான கடை பாரில் பணியாற்றியுள்ளார். அப்போது தெற்கு மணத்தட்டை பகுதியைச் சேர்ந்த பிரதீப், சேது சகோதரர்களிடையே பார் பிரச்சனையில் முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மீண்டும் ஸ்ரீதர் சுங்கைகேட் மதுபான கடை பாரில் கேஷியராக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் அந்த மதுபான பாருக்கு வந்த சகோதரர்கள் பிரதீப் மற்றும் சேது ஆகியோர் ஸ்ரீதரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது முன் விரோதம் காரணமாக கத்தியால் ஸ்ரீதரை சரமாரியாக குத்தினர். இதனால் அப்பகுதி இரத்த வெள்ளமாக காட்சியளித்தது. தகவலறிந்த எஸ்ஐ பிரபாகரன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தார். அங்கு கத்தியுடன் நின்றிருந்த சகோதரர்களை பிடிக்க முற்பட்ட போது எஸ்ஐ பிரபாகரனுக்கு மூன்று விரல்களில் வெட்டு விழுந்தது. காயம் அடைந்தார்.